இது வந்து 8 கேமரா கிட். போன முறை 4 சேனல் கிட் பார்த்தது. இது வந்து 8 கேமரா கிட். இது வந்து என்னென்ன கனெக்ட் பண்ண போகிறோன்னு நாங்கள் இப்போ பார்ப்போம். ஃபுல்லாக எல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து முதல் 4 கேமராவில் கொண்டு இருக்குது. அடுத்தது இன்னொரு 4 கேமரா வரும். அடுத்தது வந்து ஒரு 4 சேனல் DVR ஒன்று வரும். இவ்வளவுதான் இதில் வர செட்டப் போகலாம். இவ்வளோ அன்பாக்ஸ் பண்ணி காட்டலாம். இதில் வந்து முதலாவது 8 சேனல் DVR வரும். DVR board வந்து 8 கேமரா அடிக்கிற மாதிரி தான் இந்த DVR board வரும். அது பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் 8 கேமராவுக்குரிய போர்ட் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பவர் அடாப்டர் அதில் 4 இருக்குது, இதில் 8 வரும். இதில் 8 பவர் அடாப்டர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும் 8 உள்ளது இருக்குது. அதே மாதிரி கேபிள் வந்து 8 வரும். இந்த பாக்ஸில் 4 இருக்குது. அதே மாதிரி அந்த பாக்ஸ்லேயும் 4 இருக்குது. இதில் 4 கேமரா, அதில் 4 கேமரா இருக்குது. இவ்வளவும் இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது. வந்து இப்போ கேமராவுக்கு கிட்ட டிவிஆருக்கு கிட்ட நீங்கள் கொடுக்க வேண்டியது வந்து இந்த லைன் கொடுக்கணும். இது டிவிஆருக்கு கிட்ட இருக்கும். இப்போ டிவிஆரில் ஃபீமேல் கனெக்டருக்கு போகணும். பவர் கனெக்டர் இது வந்து பவர் கொடுப்போம். ஃபீமேல்லாம் டிவிஆர் கிட்ட இப்போ வரும். இது வந்து கேமராவுக்கு போகும். கேமரான்ற ஒவ்வொரு முதலாவது போட்டில் அடிப்பீங்க. முதலாவது போட்டு இங்கே இருக்குது, முதலாவது போட்டில் அடிக்கலாம். வடிவா போட்டிருக்கு. இதில் மஞ்சள் வந்து சிக்னல், இது வந்து பவர் வந்து. அப்போ வடிவா டிவிஆருக்கு கனெக்ட் பண்ணிட்டீங்க. அடுத்தது வந்து இது வந்து கேமராவுக்கு கிட்ட போகும். இப்போ இது கேமரா இதில் பூட்டி இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு கிட்ட தான் இந்த வயர் வரும். இதை பார்த்து வடிவா லைன் அழுங்க என்ன மாறி கொடுத்தீங்கன்னா அப்புறம் திருப்ப வயர் கலட்ட வேண்டி வரும். இந்த மேல் உள்ளது வந்து கேமராவுக்கு கிட்ட கொடுக்கணும், கேமரா கிட்ட இதில் கொடுக்கணும். அதே மாதிரி சிக்னலை கொடுக்கணும். கொடுத்து போட்டு கேமரா டிவிஆர்லேருந்து அவுட் எடுத்து மானிட்டரோ HDMIயோ இல்லை போனால் ஃபோன்லையும் நீங்கள் பார்க்கலாம். இது அதுக்கு மேலே ஹார்ட் டிஸ்க் போடணும். ஹார்ட் டிஸ்க் போட்டிங்கன்னா ரெக்கார்ட் ஆகும். அவ்வளோதான் இந்த 8 camera system. Okay, thank you.